அம்மா சாரதா, ஒரு முறை என்னை வந்து பார்த்துட்டு போமான்னு தொலைபேசியில் தேம்பி எழுது நலம் விசாரித்த குரல் இன்னும் என் காதில் ஒலிச்சிட்டே தான் இருக்குது. மகள் ஜெர்மனியில் செட்டில் ஆகி தனக்கு பார்க்க முடியாமல் இருக்கிறதே என்பது மட்டும் அம்மா அழுததுக்கு காரணம் இல்லை. என் ரெண்டாவது கல்யாண நாள் அன்று தான் என் தந்தை ராஜாராமன் அவர்களோட இறந்த நாள். அவர் உயிரோடு இல்லை அப்படின்னாலும் இங்கே எங்கள் ஊரில் ஒவ்வொரு வீட்டாரோட மனதிலையும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாரு. காரணம், வள்ளிபுரம் என்னும் எங்களோட ஊரில் ஒவ்வொரு தெருவிலும் அவர் நூலகம் அமைச்சு அனைவரையும் புத்தகங்களை வாசிக்க ஊக்குவிச்சார். நல்ல புத்தகங்களை வாசிப்பதனால மட்டுமே சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும். பண்டிகை காலங்களில் இளைஞர்களுக்கு காந்திஜி, நேதாஜி, அப்துல் கலாம், டால்ஸ்டாய் புத்தகங்கள், வரலாற்று நூல்களையும் வாங்கி கொடுப்பார். புத்தகங்கள் வாசிப்பதில் ஆரம்பத்தில் எனக்கு இருந்த மோகம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டு செல்ஃபோன் மீது சென்றது. அதுவும் சோசியல் மீடியா பக்கம். அதனால் என் தந்தையின் அறிவுரையும் என் புத்திக்கு ஏறவில்லை. முகநூல்லையே என் நேரத்தை செலவழித்தேன். காரணம், ரோய் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். முகநூலில் அறிமுகமாகி மெசேஜ் மூலமாக பேசிக்கொண்டே நாங்கள் காதல் ஏற்பட்டு திருமணம் வர வந்துட்டோம். எனது காதல் விஷயம் அறிந்ததும் என் தந்தை சொன்ன வார்த்தைகள் இன்னும் என் மனதில் இருக்குது. நீ இப்போ எடுக்கும் முடிவே உனது பிற்கால எந்த நிலைமைக்கும் காரணமாக அமையலாம். அந்த முடிவுக்கு முன் உன் பழக்க வழக்கங்களும் சிந்தனைகளும் எப்படி இருந்ததோ அதன்படியே உன் முடிவும் சரியா தவறா என்று தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் நடந்து 4 வருடங்கள் ஆனாலும் என் தந்தை சொன்ன அந்த வார்த்தைகளை மறக்க முடியலை. செல்ஃபோன்லேயே உலாவியதால் எனக்கு கிடைத்த அந்த பரிசு தான் ஏமாற்றம். நான் நினைத்தபடியே எல்லா வசதிகளும் எனது கணவருக்கு இருந்தாலும் அவருக்கு நான் மூன்றாவது மனைவி தான் அப்படிங்கிறது என்னால் ஜீரணிக்கவே முடியல. ஏற்கனவே 2 முறை திருமணமானவர் அவர். என்னையும் முகநூலில் ஏமாற்றி திருமணம் செய்து கொண்ட விவகாரம் ஜெர்மனிக்கு வந்த பிறகு தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதோட போதைப் பொருளுக்கும் அடிமையானவர். தற்கொலைக்கு முயற்சி செய்த நான் அறிவுக்கு மட்டும் இல்லை, சோகம், கவலை, ஏமாற்றம் எல்லாவற்றுக்குமே ஒரு மருந்து புத்தகங்களே அப்படிங்கிற என் தந்தையோட கொள்கையை நினச்சி நினச்சி என்னை தேற்றி கொண்டேன். தற்போது செல்ஃபோன், சோசியல் மீடியாவில் அளவான பயன்பாடு குறித்தும் புத்தகம் வாசிப்பின் நலனை குறித்தும் மக்களுக்கு ஊக்குவிப்பதையும் லட்சியமாக கொண்டு செயல்பட்டு வரேன். இன்னும் நல்ல புத்தகங்களையும் வரலாற்று நூல்களையும் வாசிக்குமாறும், முக்கியமாக இனி உங்கள் தலைமுறைக்கு வாசிக்க ஊக்குவிக்குமாறும் பாதிக்கப்பட்ட முகநூல் சாரதாவாக பரிந்துரைக்கிறேன். இக்கதை சாரதா போல வாழ்பவர்கள் அல்ல, முகநூல் சாரதா போல வாழப் போகிறவர்களுக்கானது.